Hi guys and welcome back to Karma Crypto. So இன்னைக்கு நம்ம சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா as usual cryptocurrency news as well as stocks news பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் தாங்க வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா ETF, அதாவது exchange traded fund. நீங்கள் எந்த பக்கம் இப்போ கிரிப்டோ கரன்சியில் கரண்ட்டாக நீங்கள் போனீங்கனாலும் இந்த ஒரு பெரிய டாபிக் டிஸ்கஸ் பண்ணாமல் இந்த போகவே முடியாது. ETF என்ன ப்ரோ, எங்க திரும்பினாலும் இந்த Bitcoin ETF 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 சொல்றாங்களே, நீங்களுமே 2-3 வீடியோல இந்த ETF பத்தி போட்டீங்க. பட் ஆனால் ETFனா ஆக்சுவலா என்ன, இப்போ அடுத்தது ஒரு நிலைமை என்ன, இப்போ இந்த புல்ரனுக்கு இந்த ETF தான் மெயின் ரீசனா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஆமாங்க. ஸோ அந்த நியூஸ் தான் இப்போ வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். This video is specially dedicated to ETF இந்த first half. Second half obviously ஒரு ஷேர் பத்தி பார்ப்போம். ஸோ ETF. So இந்த ETF அப்படின்னா முதல்ல என்னன்றது சிம்பிள் டேர்ம்ஸ்ல உங்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ ETFனா exchange traded fund அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து ஒரு பழக்கடை பழக்கூடை எடுத்துக்கோங்க, ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட் எடுத்துக்கோங்க. ஸோ அதுல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பைனாப்பிள், ஒரு ஆப்பிள், ஒரு வாட்டர்மெலான், ஒரு கிரேப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுப்போமே. ஸோ 4 டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸ் வந்து இருக்கு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பைனாப்பிளோட ரேட் வந்து 5 rupees, watermelon 10 rupees, grape 15 rupees, orange வந்து 20 rupees something. ஒரு 4 ஃப்ரூட்ஸ் இருக்கு, நாலுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒரு ஃப்ரூட் பேஸ்கெட்ல இருக்கு. இப்போ யூஸ்வலா வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்ல ஒரு கிரிப்டோ மார்க்கெட்ல என்ன நடக்கும், நம்ம என்ன பண்ணுவோம், ஆரஞ்சை வாங்குவோம், ஆரஞ்சை விற்போம், ஆப்பிளை வாங்குவோம், ஆப்பிளை விற்போம், அப்படி பண்ணுவோம். கொஞ்சம் மாத்தி ஃப்ரூட் பேஸ்கெட்ல ஒரு பகுதியை நீங்க வந்து வாங்குறீங்க விற்கிறீங்கன்னா என்ன நடக்கும்? அதாவது ஃப்ரூட் பேஸ்கெட்டை நீங்க ஃப்ரூட்டை எடுக்கல, ஃப்ரூட் பேஸ்கெட்ல ஒரு பங்கு, அந்த ஃப்ரூட் பேஸ்கெட்ல உங்களுக்கு ஆப்பிளும் இருக்கு, ஆரஞ்சும் இருக்கு, வாட்டர்மெலானும் இருக்கு, பைனாப்பிளும் இருக்கு. ஒரு ஸ்லைஸ் ஆஃப் ஃப்ரூட் பேஸ்கெட் உங்களுக்கு 4 ஃப்ரூட்டுமே இருக்கு. இப்ப இந்த 4 ஃப்ரூட்டுமே இருந்ததுன்னா உங்களுக்கு இது வந்து பாசிட்டிவா வருமா நெகட்டிவா வருமா யோசிச்சு பாருங்க. சப்போஸ் உங்களுக்கு மார்க்கெட்ல வந்து ஆப்பிள் வந்து குறையுது, ஆனா பைனாப்பிள் ஏறும், வாட்டர்மெலான் குறையும், ஆனா கிரேப்ஸ் ஏறும். ஸோ எக்ஸ்சேஞ்சா இருக்கும். ஸோ இன்வெஸ்டர்ஸ்னா இப்ப ETFனா இதுதாங்க. ETFனா exchange traded fund. இந்த இதுக்கு பதிலாக இதை நான் எடுத்துக்கலாம், இதுக்கு பதிலாக நான் இதை எடுத்துக்கலாம். ஒரு பர்டிகுலர் என்டிட்டி எடுக்காம ஒரு கலெக்டிவ் என்டிட்டியோட ஒரு ஸ்லைஸ் எடுத்து யூஸ் பண்றது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ETF. So இதுல பிட்காயின் ETFனா என்னன்னா, பிட்காயின்ல வந்து பாண்ட்ஸ் இருக்கும், நிறைய கம்பெனி கான்ட்ராக்ட்ஸ் விட்டுருப்பாங்க, நிறைய காயின்ஸ்க்கு அகெயின்ஸ்டா பிட்காயின் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ பிட்காயினுக்கு சில செக்யூரிட்டிஸ் இருக்கு, கொலாட்ரல் இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஷேர் பிட்காயினுக்கு, இது எல்லாத்தையும் கலெக்டிவா ETF அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளவுட்ல வச்சிருக்காங்க. இப்ப நீங்க ETFல பிட்காயின்ல ஒரு ஷேர் வாங்குனீங்கன்னா அதுல ஒரு பாதி தான் வரும். பாதினா ஒரு ஸ்லைஸ் வரும். ஒரு ஸ்லைஸ் தான், அதுக்குள்ள எல்லாமே இருக்கும். நீங்க வாங்குற ஷேருக்குள்ள பிட்காயின் exchange இருக்கும், பிட்காயினோட கொலாட்ரல் இருக்கும், பிட்காயினோட செக்யூரிட்டிஸ் இருக்கும், பிட்காயினோட பாண்ட்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஸோ பிட்காயினோட பாண்ட்ஸ் ஒரு இடத்துல உங்களுக்கு கம்மியானா ஒரு இடத்துல பிட்காயினோட செக்யூரிட்டிஸ் அதிகமாகும். ஸோ அதனால உங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலுமே ஒரு லாஸ் ரொம்ப இல்லாம, அட்லீஸ்ட் ப்ராஃபிட் இல்லைனாலும் லாஸ் ரொம்ப ஆகாம ஒரு சேஃப் ஜோன்ல நீங்க டிராவல் ஆகிட்டே இருப்பீங்க. ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப நல்ல ஒரு ப்ராஃபிட்டாகவும் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸாகவும் கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ETF ஓட கான்செப்ட். இதுதான் பிட்காயின் கான்செப்ட். இப்போ ஆஃப் லேட்டா வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிட்காயினோட ETF வந்து ரொம்ப அப்ரூவ் பண்ணாங்க. ஜான்வரியில தான் first time Securities and Exchange Commission வந்து அப்ரூவ் பண்ணுச்சு ETF. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா BlackRock, one of the biggest investment firms in US, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா பிட்காயினோட ETF ads வந்து பாத்தீங்கன்னா ப்ளூம்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜேர்னலிசம் இருக்கு. இப்போ நம்ம இந்து நியூஸ் பேப்பர் அந்த மாதிரிலாம் இருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி ப்ளூம்பர்க்ன்றது ஒரு பெரிய மேகசின் அண்ட் வெறும் நியூஸ் சேனல். ஸோ அதுல எல்லாம் விளம்பரம் போடுறாங்க Bitcoin ETF பத்தி. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி யூஎஸ்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ETF approval ஆகி போயிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில தான் இன்னும் எதுவும் பண்ணல. பட் ஆனா ஹாங்காங்ல வந்து பாத்தீங்கன்னா வர மண்டே, அதாவது 15th of April வந்து பாத்தீங்கன்னா Bitcoin ETF as well as Ethereum ETF approve பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய நியூஸ். அண்ட் இந்த ETF news தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து பிட்காயினோட புல் ரனுக்கு வந்து ஒரு பெரிய மோட்டோவா இருக்கும் இந்த ETF ஓட சுச்சுவேஷன் அண்ட் நியூஸ். ஸோ இதுதான் ETFனா. ஸோ உங்களுக்கு கண்டிப்பா இதோட யாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ETF வந்து ரொம்ப ஈஸியான டேர்ம்ஸ்ல எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு இந்த ETF பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஷேர்ஸ் பத்தி பார்க்கும்போது நம்ம பார்க்க போறது ஆப்வியஸா வோடஃபோனுங்க. ஸோ Vodafone பத்தி நம்ம ரீசெண்டாக இந்த ஸ்டார்டிங் ஆஃப் the வீக்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ரிகார்டிங் அவங்களோட நெக்ஸ்ட் மோட்டோ என்ன என்ன ஆக போகுது, மேபி ஒரு பம்ப் இருக்கலாம், அவங்க 6,000 crores invest பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எந்த ஒரு மூவ்மெண்ட்டுமே பெருசா மார்க்கெட்ல இல்லை. ஸோ இப்போ அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு 18,000 crores வந்து பாத்தீங்கன்னா FPOல வந்து பாத்தீங்கன்னா இஷ்யூ பண்ண போறாங்க. அதாவது ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர். நம்ம இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி ஷேர் மார்க்கெட்ல வருது அப்படின்னா ஒரு சில ஷேர்ஸ் வந்து விடுவாங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா மார்க்கெட் போகும். ஸோ இப்போ இந்த IPO மாதிரி FPOனா ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர். அந்த இப்போ ஒரு 50 ஷேர்ஸ் நீங்க IPOல விட்டுருக்கீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி இன்னொரு 25 நியூ ஷேர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பெனி விடும். ஸோ அதை தான் இப்போ Vodafone பிளான் பண்ணது ஆல்மோஸ்ட் 18,000 crores shares வந்து விடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. ரொம்ப நோட்டபிள் பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா Vodafone ஐடியா வந்து பாத்தீங்கன்னா 18 rupees 13 ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பிரைஸ் இருந்துச்சு. ஆனா அவங்க மைண்ட் செட் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா 10 ருபீஸ்க்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஷேர்ஸ்லாம், இந்த அடிஷனல் ஷேர்ஸ்லாம் மார்க்கெட்டுக்கு வரும்போது ஷேர் பிரைஸ் 10 rupees base பிரைஸா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மூவ்மெண்ட் இருந்தாலும் மார்க்கெட் மூவ்மெண்ட் இன்னைக்கு ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும். நீங்க சார்ட் எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும். ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே பாத்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. பட் ஆனா டே எண்ட்ல வீக்கெண்ட் எதுவுமே இன்னைக்கு ஃப்ரைடே எண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நார்மல் பேக் டு ஆல்மோஸ்ட் 13 ருபீஸ்க்கு வந்துச்சு, 12.95 ருபீஸ்க்கு வந்து வந்துருச்சு. ஸோ இந்த மண்டே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டிசைடிங் ஃபேக்டரா இருக்குங்க. ஏன்னா 18th அன்னைக்கு இந்த ஷேர்ஸ்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா லிஸ்ட் ஆக போகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த நெக்ஸ்ட் வீக் மண்டே அந்த fall that week the 5 days வந்து it's crucial days for Vodafone and VI investors and VI share ஹோல்டர்ஸ்க்கு. So that is the news that we wanted to share to you on this video about ETF as well as the Vodafone Idea. So பிடிச்சிருந்தா மறக்காம Karma Crypto சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Because அப்பனா தான் உங்களுக்கு டெய்லி நாங்கள் போடுற எஃபர்ட்ஸ் அண்ட் நாங்கள் போடுற நியூஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். And do share our channel to your friends also.